matrimony யில இன்னைக்கு நிறைய ஊழல்கள் நடக்கிறதாகவும் நிறைய ஸ்கேம் நடக்கிறதாகவும் சொல்றாங்க.
அது அவர்களுடைய வருமானத்துக்கு வச்சிருக்கு. நீங்கள் matrimony யே இல்லாமல் சொந்த ஜாதியிலே கல்யாணம் பண்ணு. 90 நாளில் காதல், கல்யாணம், தாலி கட்டு, உற்றம் சொற்றம், பந்தம், பாசம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. இதுதான் மேட்ரிமோனியலில் நடக்கிற கதை. பல திருமணங்கள் 90 நாளில் ஆரம்பிச்சு 90 நாளில் முடிஞ்சு 90 நாளில் இருவரும் பிரிந்து கொள்ளுகிறார்கள். இதுதான் மேட்ரிமோனியலுடைய வேலை. மேட்ரிமோனியலுக்கு என்ன ஃபீஸு? அது 10,000 ரூபாய் ஃபீஸ். ஆம்பளை ஆண் தரப்பு 5000, பெண் தரப்பு 5000. 10,000-த்தோட அவங்க வேலை முடிஞ்சுது. இந்த மணமகனுடைய வேலை 90 நாள் முடிஞ்சுது. கடைசியில் கண்ணீரும் கம்பளையுமா யார் இருக்கா?
அந்த பெண் தான். இன்னைக்கு தான் ஜாதிக்கு ஒரு matrimony இருக்கு.
வசதி இங்கே ஏன் எதிர்த்து கேட்பதே இல்லை.
தமிழர் கலகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து இளைஞர்களுக்கு பொண்ணு கிடைக்கிறதே ரொம்ப பெரிய ஒரு விஷயமா இருந்துகிட்டு இருக்கும்போது இப்போ வந்து இன்னைக்கு வந்து ஒரு பொண்ணுங்களோட எதிர்பார்ப்போ பெண் வீட்டாரோட எதிர்பார்ப்போ பெரிய லெவலில் இருக்குது. அப்படிங்கிறபோது வயது லேட்டாக தான் கல்யாணம் பண்ண வேண்டிய ஒரு சூழல் வந்து இன்னைக்கு பசங்களுக்கு இருக்குது. matrimony யில் இன்னைக்கு நிறைய ஊழல்கள் நடக்கிறதாகவும் நிறைய ஸ்கேம் நடக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, அதாவது matrimony யை அது அவர்களுடைய வருமானத்துக்கு வச்சுருக்கான். நீங்கள் matrimony யில் பெண்ணோ ஆணோ நீங்கள் நேராக போய் விசாரித்து தான் நீங்கள் திருமணம் பண்ணணும். உங்களுக்கு அந்த அறிவு இருக்கணும். எந்த தகவலை கொடுத்தாலும் matrimony நீங்கள் பொன் வீட்டார் ஆண் வீட்டார் இரண்டு பேருமே சொந்த அறிவை பயன்படுத்தினால் மட்டும்தான் இதில் நமக்கு தெளிவு கிடைக்கும். எனக்கு இப்போ இந்த ஒரு மாதத்துக்குள்ளே 2 மாதத்துக்குள்ளே நடந்த விஷயங்களை நான் நேரடியாக சம்மந்தப்பட்ட விஷயம் சொல்கிறேன். திருப்பூரில் இப்போ தற்கொலை பண்ணி செத்து போச்சல்ல, முதல்ல அந்த பொண்ணு இல்லை, ரெண்டாவது ஒரு பொண்ணு.
இது ரெண்டாவதா ஒரு பொண்ணாக இருந்தாங்க.
அந்த பெண்ணுக்கு வீட்டில் பக்கத்து வீட்டுக்காரன் எனக்கு நண்பர், மாப்பிள்ளை வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு எனக்கு நண்பர். அவர் சொன்னார், அந்த பெண் இறந்ததுக்கே மணமகன் வீட்டுக்கு யாருமே போலியா. அப்போ எவ்வளவு நீங்கள் matrimony யே இல்லாமல் சொந்த ஜாதியிலே கல்யாணம் பண்ணுது, சொந்த ஜாதியிலே கல்யாணம் பண்ணுது. அந்த பையனுக்கு ஏறக்குறைய 3 கோடி ரூபாய் சீர் கொடுத்துருக்காங்க. புது இன்னோவா கார், 200 பவுன் நகை, ரொக்கம் 25 லட்ச ரூபா. இவ்வளோ வாங்கிட்டு மேலும் பணம் கொண்டு வர சொல்லி அந்த பொண்ணு திருப்பூர், நல்லூர், இவன் ஈரோடு, ஒரே சாதி தான், கொங்கு வேளாளர் கவுண்டர்கள். அன்னைக்கு செத்து போன பொண்ணும் கவுண்டர் தான். அப்போது இந்த ரெண்டாவது இறந்த அந்த பொண்ணு ஈரோட்டில் மீண்டும் பணம் வாங்கிட்டு வர சொல்லி அனுப்புகிறாங்க. 50 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா அனுப்புகிறாங்க.
அந்த பொண்ணு அங்கே தாய் வீட்டுக்கு போகலை. இவ்வளோ பணம் கொடுத்துருக்காங்களே எங்கள் அம்மா, மறுபடியும் எப்படி போய் என்னால் பணம் கேட்குறதுன்னு டார்ச்சர். பொண்டாட்டி புருஷனாகவே இல்லை. அதோடு அந்த பெண்ணு கிளம்பி எங்கே போயிடுச்சு? தாய் வீட்டுக்கு போயிடுச்சு. தாய் வீட்டுக்கு போன பிறகு கணவன் அங்கே போகவே இல்லை. அங்கே அந்த ஊர் கோயில் திருவிழா, கோயில் திருவிழாவில் எங்கடி உன் புருஷனை காணா, எங்கே புருஷனை காணா, ஏன் கோச்சிட்டு போயிட்டா, கோச்சிட்டு வந்துட்டியா? நல்லா கேளுங்க.
ம் ம்
கோச்சிட்டு வந்துட்டியா, கோச்சிட்டு வந்துட்டியா? இந்த பெண்ணு ஒரு மன அழுத்தம். அடுத்த வாரம் ஏதோ ஒரு இந்த ஆடி 18, ஆடி 18 ஆடி நோம்பி, பொண்ணு மாப்பிள்ளை சாமி கும்பிடுவாங்க, அதுக்கும் வரல யார்? அப்போ அந்த பொண்ணு கணவன்கிட்ட கேட்குது, என்னை எல்லாருமே சோகமாக பார்க்குறாங்க, கல்யாணம் பண்ணி சீக்கிரம் புருஷனை விட்டுட்டு வந்துட்டியே, புருஷன் வரமாட்டேங்கிறான், சேர்ந்து வாழ முயற்சி பண்ணு. அப்போ புருஷன் நான் வரவே மாட்டேன், நான் வரவே மாட்டேன், நீ இங்கேயும் வராத, வந்தா எதோட வா, 50 லட்சத்தோட வா.
பணத்தோடவா?
அந்த பெண்ணு என்ன மனநிலைக்கு வந்திருக்குன்னு பாரு. அப்போ ஊரும் சேர்ந்து திட்டுது, ரெடி புருஷனை விட்டுட்டு வாழா வெட்டியே வந்துட்டேன், புருஷன் வரமாட்டேங்கிறான், கோயில் திருவிழாவுக்கு வரமாட்டேங்கிறான், அதை என்ன தொட்டு வைக்கிறதுக்கு வரமாட்டேங்கிறான், நோம்பிக்கு வரமாட்டேங்கிறான், குலதெய்வ கும்பிட வரமாட்டேங்கிறான், எல்லாம் எவ்வளோ ஒரு மாதத்துக்குள்ள. அப்போது தற்கொலை பண்ணி செத்து போச்சு. ஒன்று. இன்னொன்று சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சு ஒரு இலங்கையிலிருந்து படிக்க வந்த 19 வயசு பையன். எத்தனை வயசு?
19 வயசு.
19 வயசு பையன். அவன் அவங்க அப்பா அம்மாலாம் யாழ்ப்பாணத்தில் இருக்காங்க, பெரிய செல்வந்த குடும்பம். இந்த பையன் 19 வயசு பையன் காலேஜுக்கு பட்டம் படிக்க வந்திருக்கிறான். matrimony யில் பொண்ணு தேடுறான். பொண்ணு தேடுனா திருப்பூர் பெருமாநல்லூருக்கு பக்கத்தில் ஒரு பொண்ணு, அழகான பொண்ணு படம் இருக்குது. படம் இருந்தோடனையும் அடிக்கிறான், நான் திருமணம் பண்ணிக்க விரும்புகிறேன்னு. சரி கிளம்பி வான்னு சொல்லிட்டாங்க. யாரை? இந்த பையனை.
அந்த பையன்
பொண்ணுக்கு ஒரு 23 24 வயசு, இவனுக்கு 19 வயசு.
19 வயசு.
இவன் சிலோன் பாஸ்போர்ட் படிக்க வந்த பையன். எங்கே எதில் பிடிக்கிறான்?
matrimony.
matrimony யில் பிடிக்கிறான். அந்த பையன் கிளம்பி அங்கே போயிட்டான். யார் வீட்டுக்கு?
அந்த பொண்ணு வீடு,
திருப்பூர் பெருமாநல்லூர் திருப்பூருக்கு போயிட்டான். போன பிறகு அவங்க வீட்டிலே தங்குறான். யார் வீட்டில்?
அந்த பொண்ணு வீட்லேயே,
பொண்ணு வீட்டிலே தங்குறான். பொண்ணு வீட்டில் தங்கி அவங்க அப்பா யாழ்ப்பாணத்தில் இருக்கார். அவருக்கு வேண்டிய ஒரு பெரிய பிக் ஷாட், ஒரு பெரிய மனிதன் சென்னையில் இருக்கார். எனக்கு இந்த பொண்ணை கட்டி வைங்கன்னு அங்கேயே உட்காந்துட்டான். எங்கே?
அந்த பொண்ணு வீட்லேயே.
பொண்ணு வீட்லேயே, திருப்பூர் பெருமாநல்லூரில் பொண்ணு வீட்லேயே உட்காந்துட்டான். உட்கார்ந்த பிறகு அவங்க அப்பா கிளம்பி வராரு. எங்கேருந்து? யாழ்ப்பாணத்துலேருந்து கிளம்பி வராரு.
ஓகே.
வந்து வீட்டுக்கு போய் பார்க்குறாரு. இந்த பெரிய மனிதர் சொல்கிறாரு, தம்பி அவசரப்படாத, கல்யாணம் என்பது 1000 காலத்து பயிர். திடீர்னு கல்யாணம் பண்ணுறதில்ல, திடீர்னு விட்டுட்டு ஓடுறதில்ல, கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறார். இல்லைல்ல அடைந்தால் மகாதேவி, இல்லையே மரணதேவி. கட்டுனா தான் கட்டுவேன், இல்லைன்னா நான் இங்கே சாவுறாங்களாம். அப்போது வேறு வழி இல்லாமல் அந்த மணமகனுடைய பெற்றோர் திருமணம் பண்ணி வச்சிடறாங்க.
என்ன?
10 லட்ச ரூபா செலவு பண்ணி கல்யாணம், பெரிய மண்டபம், வந்தது 50 பேர். கல்யாணம் பண்ணியாச்சு. கல்யாணம் பண்ணி இந்த பெரிய மனிதர் என்ன பண்ணார், பொண்ணு வீட்டில் சொல்கிறார், அம்மா கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கம்மா. அந்த பெரிய மனிதர் சொல்கிறாரு, கல்யாணங்கிறது உடனே நடக்கிறது இல்லை, அந்த பையனை கொஞ்சம் நம்ம விசாரிப்போம். தெரிஞ்ச இதற்கு அந்த பையனுக்கும் இந்த பெரிய மனிதர் குடும்பம் ரொம்ப நெருக்கமான குடும்பம் தான்.
ம்.
இருந்தாலும் அவசரப்படாதேம்மா, இல்லை இல்லை என் புள்ள எல்லாத்தையும் பார்த்துக்குவான், என் புள்ள எல்லாத்தையும் பார்த்து கொள்வார். அப்போது இந்த பெரிய மனிதர் வேறு வழி இல்லை. பொண்ணு வீட்டு தாலி கட்டணுங்கிறாங்க, பையனும் உடனே தாலி கட்டணுங்கிறான். அப்போ நல்ல காரியத்தை ஏன்டா கெடுக்கணும்? இப்படி பெரிய மனிதர் என்ன பண்ணுறாரு, பெரிய மனிதர் ஆசையோடு திருமணம் முடிஞ்சு போச்சு. திருமணம் முடிந்த பிறகு மாப்பிள்ளையுடைய அப்பா அவர் கிளம்பி எங்கே போயிட்டார்? யாழ்ப்பாணம் போயிட்டார்.
ம்.
பெரிய மனுஷன் ஊருக்கு வந்துட்டார். வந்த பிறகு அந்த பையன் திருப்பூரில் இருக்கிறான். திருப்பூரில் இருந்து உடனடியாக, அண்ணா நான் ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கணும், எனக்கு உதவி செய்யணும்னு என்னை கூப்பிட்றான். நான் சரி தம்பி உதவி செய்கிறேன் பாரு, அங்கே எனக்கு நண்பர் இருக்கார், ஒரு வழக்கறிஞர், அவரை பாரு, எங்கே ஹோட்டல் போடணுமோ சீ ஃபுட் ஹோட்டல் 5 வண்டி போடணுங்கிறார், பாரு பாரு சொன்னேன். இப்போ விசாரித்தா அந்த மணமகன் அந்த பெண்ணை விட்டுட்டு யாழ்ப்பாணம் போயிட்டார். யாழ்ப்பாணம் ஆசை 60 நாள், மோகம் 30 நாள், ஆக மொத்தம் மொத்தம் எத்தனை நாள்?
போயிட்டார். 60 30 நாள், 90 நாள்.
90 நாளில் காதல், கல்யாணம், தாலி கட்டு, உற்றம் சொற்றம், பந்தம், பாசம் எல்லாம் முடிஞ்சு போச்சு.
இப்போ என்ன
ஐயா பாரு, முடிஞ்சு போன பிறகு அந்த பொண்ணுடைய வாழ்க்கை,
கஷ்டம்.
அந்த பொண்ணு, அந்த பொண்ணுடைய அம்மா, ஊருக்கு ரெண்டு உற்றார் உறவினர் எல்லாம் கிளம்பி வந்து பெரிய மனுஷங்கிட்ட வர்றாங்க. சென்னை வந்து, ஏங்க நீங்கள் தாங்க சேர்த்து வைக்கணும், நான் எங்கம்மா சேர்த்து வைக்கிறது, நான் யோசனை பண்ணி செய்வான்னு சொன்னேன், நீதாம்மா அவசரப்பட்ட, நான் பார்த்துக்கிறேன், என் புள்ள எல்லாத்தையும் திருத்திடுவார் சொன்னேன். இப்போ நான் எப்படிம்மா, நான் இது என்னம்மா பண்ணுறது, ஏன் வேதனையாக இருக்குது. அதோடு அவங்க கிளம்பி அங்கே போயிட்டாங்க. இதுதான் மேட்ரிமோனியலில் நடக்கிற கதை. அப்போது இதுபோல் பல திருமணங்கள் 90 நாளில் ஆரம்பிச்சு 90 நாளில் முடிஞ்சு 90 நாளில் இருவரும் பிரிந்து கொள்ளுகிறார்கள். இதுதான் மேட்ரிமோனியலுடைய வேலை. மேட்ரிமோனியலுக்கு என்ன ஃபீஸு? அது 10,000 ரூபா ஃபீஸ். ஆம்பளை ஆண் தரப்பு 5,000, பெண் தரப்பு 5,000. 10,000 அவங்க வேலை முடிஞ்சுது. இந்த மணமகனுடைய வேலை 90 நாளில் முடிஞ்சுது. கடைசியில் கண்ணீரும் கம்பளையுமா யார் இருக்கா?
அந்த பெண் தான்.
இதுதான் மேட்ரிமோனியல். ஆக மொத்தம் மேட்ரிமோனியல் என்பது அவர்கள் வருமானம் ஈட்டுவதற்காக வைத்திருக்கிற ஒரு நிறுவனம், ஒரு கடை. என்ன கடை? காப்பி கடை. காப்பி காசு கொடுத்தீங்கன்னா காப்பி கொடுப்பான், குடிச்சிட்டு நீங்கள் போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
இல்லை, இதில் இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, மேட்ரிமோனிகளே வந்து ஒரு சில பெண்களோட ப்ரொஃபைல் அனுப்பிச்சு இன்னைக்கு நிறைய பசங்க கல்யாணம் ஆகாமல் இருக்காங்க, அவங்களுக்கு இதை அனுப்பிச்சி விட்டுட்டு இவங்களோட நம்பர் வேணும்னா 1000 ரூபா கட்டுங்க, இவங்களோட அட்ரஸ் வேணும்னா 5000 ரூபா கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து நம்பர் கொடுக்குறாங்களாம். ஆஃபீஸ்லேயே ஆள் செட் பண்ணி வைக்கிறாங்களா, நீங்கள் அந்த பொண்ணு மாதிரி பேசுங்கன்னு சொல்கிறாங்களா. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது.
சரி, இல்லை அதாவது ஏமாறுகிறவர்கள் இருக்கிற வரை ஏமாற்றுகிறவர்கள் இருக்கத்தான் செய்வாங்க. நீங்கள் ஒரே பெண்ணு 13 கல்யாணம் பண்ணி ஏமாத்தினா கல்யாண ராணின்னு பேப்பரில் வருதா?
வருது.
அப்புறம் சொல்கிறீங்க. இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு பிரான்ஸ்லேயே இப்படி ஒரு கதை இருக்குது. நீங்கள் ஏமாறுகிறவர்களை பொறுத்தவரை நீங்கள் சரியாக இருக்கணும். நீ எதையுமே சந்தேகப்படுது. நீங்கள் மாசேத்துன்னு சொல்லுவார், எதை பார்த்தாலும் சந்தேகப்படுறா, அப்போ தான் உனக்கு உண்மை தெரியும். எதிலும் திருப்தி கொள்ளாதே, எதையும் எதிர்கேள்வி கேள். 3 விஷயத்தை சொல்கிறார் மாசேத்து. இந்த மூணுமே தமிழகத்தில் இல்லையே. அப்போது ஏமாந்து ஆகணும். இவனை அரசாங்கமாக போய் இவனை விழிப்புணர்வு ஏற்படுத்தும், இல்லை சமூக இயக்கங்களாக தொண்டு இயக்கங்களாக போய் அவனை பொண்ணு பார்க்க போக உஷாராறா அப்படின்னு சொல்ல போகுது.
இன்னைக்கு தான் ஜாதிக்கு ஒரு matrimony இருக்கு
வசதி சார் யாராக இருக்கட்டும், கேரளாவில் இந்த தவறுலாம் இல்லையே, ஆந்திராவில் இல்லையே, கர்நாடகாவில் இல்லையே matrimony. இங்கே ஏன் எதிர்த்து கேட்பதே இல்லை. நைய புடைச்சிருவான், தலைகீழ கட்டி வச்சு அடிப்பான். கேரளாவிலையும் கர்நாடகாவிலையும் சமூக குற்றத்துக்காக போலீஸு கோர்ட்டில் அப்புறம் 50 பேர் சேர்ந்துருவான். இங்கே 50 பேரும் வெற்றா சாதி ஆணவ படுகொலையில் 10,000 ரூபாய் நிற்கிறான் பஸ் ஸ்டாண்டில். புறா அவனை கட்டி போயிட்டானா 3 பேரை கட்டி வச்சு கொண்டு காவல் நிலையத்தில் விட்டுருக்கலாம். தப்பி ஓடுறான் நம்ம பையன். அஜித் குமார் அடிச்சே ஓடுறான். ராத்திரி பூரா மரணம் ஓடும், ஐயோ ஐயோன்னு ஊரு பூரா சத்தம் கேட்குது. 50 பேர் ஆம்பளைகளே இல்லை திருப்புவனத்தில். பென்னிசின் ஜெயராஜையும் ராத்திரி பூரா போலீஸ்காரன் அடிச்சே கொள்றான். அவனுக்கு சொந்தக்காரன் ஒரு 50 பேரே இல்லை பென்னிஸ் ஜெயராஜை காப்பாற்றுறதுக்கு. இதுதான் முட்டாள் பயல்கள் தமிழனாக இருக்க வரைக்கும் நீங்கள் ஏமாற்றுகிறவன் ஏமாற்றி கொண்டு தான் இருப்பான். நீங்கள் திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. அன்னைக்கே பட்டுக்கோட்டையார் பாடியிருக்கார். சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்கு, திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்கு. இதுதான். அப்போ நம்ம தான் உஷாராக இருக்கணும், நாம தான் விழிப்புணர்வாக இருக்கணும். நம்ம சகோதரி, நம்முடைய மக, நம்முடைய அண்ணன் தம்பி, கல்யாணம் எல்லாம் நீ உஷாராக இருந்தீங்கன்னா உன்னை எவனும் ஏமாற்ற முடியாது. நீ முட்டா, உன்னுடைய பலவீனங்கள் தான் உன்னை ஏமாற்றுவதற்கான உன்னுடைய அடையாளம்.
இப்போ matrimony யில் நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன், நிறைய சம்பாதிக்கிறேன், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்ல வச்சு போலியான விஷயங்களாகவே இருக்கும். அவர் அவ்வளோ சம்பாதிக்க மாட்டார், இல்லை அந்த பொண்ணோட ஃபேமிலி அப்படிப்பட்ட ஃபேமிலியாக இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரியான இடங்கள்ல இரண்டாவது திருமணம் பண்ணுற ஆண்கள் நிறைய போய் மாட்டிக்கிறாங்க. ஸோ இதுக்கான காரணம் என்ன இருக்கும்?
சார், நான் திருப்பி திருப்பி அதான் சார், நீங்கள் ஒரு பொண்ணு இருக்குன்னா நீ நேராக கிளம்பி அந்த பொண்ணு எங்கே இருக்குது அங்கேயே போ, 4 பேர் விசாரி, பொண்ணு வீட்டுக்கு போ, அது எங்கே வேலை பார்க்குது அங்கே போ, எல்லாம் உனக்கு திருப்தியாக இருந்தால் திருமணம். இதில் எதுவுமே இல்லையே. ஐயையோ விசாரிக்காமல் கொடுத்துட்டேன்னா எல்லாம் அழுகிறான். விசாரிச்சு தான் கொடுத்துருக்க மாட்டான். அவனுக்கு எங்கேயோ ஒன்று அவனுக்கு பழிச்சிருந்து வெட்டி மின்னல் வெட்டியிருக்கும்ல.
இந்த மாதிரியான விஷயங்களுக்கு matrimony உறுதுணையாக இருக்கா?
சார், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் நியாயம் கிடைக்கும்னு நீங்கள் நம்புறீங்களா? ஆனால் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கா இல்லையா?
இருக்கு.
அஜித் யார் அடிச்சு கொண்டா?
போலீஸ் தான்.
அப்புறம் ஜெயராஜ் பென்னிஸ் யார் அடிச்சு கொண்டா?
ஆமாம் சார்.
அப்போ அதுக்கு போலீஸை முடியலாமா? நம்ம உஷாராக இருக்கணும், நாம் அறிவோடு இருக்கணும். அதுதான் நம்மை காப்பாற்றுமே தவிர, நீங்கள் இன்னைக்கு சட்டம், ஜனநாயகம், போலீஸு, கோர்ட்டு, இராணுவம் இதெல்லாம் அமைப்பு செயல்படுகிறதே தவிர ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னை தற்காத்து கொள்வதற்கான அறிவை அவன் தான் வச்சிருக்கணும். சமூகமோ ஜாதி சங்கமோ அல்லது மடங்களோ யாரும் காப்பாற்ற மாட்டாங்க. உங்களுடைய பாதுகாப்பு, உங்களுடைய அறிவு, உங்களுடைய உழைப்பு, அதுதான் உங்களை காப்பாற்றும்.